Hello friends, June ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு கிராம் தொண்ணூத்தி ஆறு ரூபாய் இருபது பைசாவிற்கும், பத்து கிராம் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், ஒரு கிலோ தொண்ணூத்தி ஆறாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்று எழுபது ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும், பத்து கிராம் எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு எழுபத்தி ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும், எட்டு கிராம் ஐம்பத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கும், பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.